எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் இங்கே பார்க்குறது நிலம்பூர் தேக்கு கன்று. இது ரெண்டு நர்சரியிலேருந்து வாங்கினோம். ஒரு நர்சரியில் வந்து ஒரு அடி கன்று நூறுரூபாயின்னு கொடுத்தாங்க. இந்த கன்றெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கன்று நூறுரூவா. நிலம் நிலம்பூர் தேக்கு. இந்த நிலம்பூர் வந்து கேரளாவிலிருந்து நிலம்பூருங்கிற ஒரு ஏரியாவிலிருந்து உற்பத்தி, பெரிய மரத்துலேருந்து இவங்க உற்பத்தி செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த ஒரு அடி கன்றெல்லாம் வந்து நூறுரூபாயின்னு வாங்கினோம். அது இல்லாமல் இன்னொரு நர்சரியில் ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்குள்ள சின்ன கன்று, அது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாயின்னு கொடுத்தாங்க. அதுவும் நடவு போட்டிருக்கிறோம். இது பாருங்கள், இந்த செடி வந்து இது நிலம்பூர் தேக்கு தான். ஆனால் ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாயின்னு கொடுத்தாங்க ஒரு கன்று. இது வந்து ரொம்ப சின்ன சைஸு. பாப்பா ரெண்டு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். வணக்கம்.